ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோம்னா, மத்திய அரசு ஊழியர்களுக்கு முக்கிய விதிகளில் மாற்றம், பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு. வாங்க டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். மத்திய அரசு ஊழியர்களுக்கான LTC விதிகளில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. பணியாளர்கள் பொதுமக்கள் குறைகள் மற்றும் ஓய்வூதியங்கள் அமைச்சகம், பணியாளர் மற்றும் பயிற்சித்துறை சமீபத்தில் மத்திய அரசு ஊழியர்களுக்கான விடுப்பு பயண சலுகைக்கான வழிகாட்டுதல்களை தயாரித்துள்ளது. ஏப்ரல் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேதியிட்ட அலுவலக குறிப்பாணையின்படி LTC திட்டம் என்பது அரசு ஊழியர்கள் தங்கள் சொந்த ஊருக்கு அல்லது இந்தியாவில் உள்ள எந்த இடத்திற்கும் நான்கு வருட கால இடைவெளியில் செல்ல ஒரு சலுகை பயண சேவையாகும். திட்ட விதிகளின்படி அரசு ஊழியர்கள் ஹோம் டவுன் எல்டிசியை இரண்டு வருட பிளாக்கில் இருமுறை பெறலாம் அல்லது இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தங்கள் சொந்த ஊருக்கு செல்லலாம் மற்றும் இரண்டு வருடங்களின் இரண்டாவது தொகுதியில் இந்தியாவில் உள்ள வேறு எந்த இடத்திற்கும் செல்லலாம். அந்த இடத்தை சுற்றி பார்க்க ஒரு விருப்பம் உள்ளது. ஓஎம்மின் படி இவர்களுக்கு LTC கிடைக்கும். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சிவில் சேவை விவகாரங்கள் தொடர்பாக பாதுகாப்பு சேவைகளில் சிவில் அரசாங்க ஊழியர்களாக பணிபுரிபவர்கள். இரண்டாவது பார்த்தீங்கன்னா மாநில அரசின் கீழ் பணிபுரிபவர்கள், அவர் மத்திய அரசிடம் பிரதிநிதியாக உள்ளார். மூன்றாவது பார்த்தீங்கன்னா ஒப்பந்த அடிப்படையில் பணியமர்த்தப்பட்டவர்கள். நான்காவது பார்த்தீங்கன்னா ஓய்வுக்கு பிறகு மீண்டும் பணியில் அமர்த்தப்பட்டவர்கள். இந்த ஊழியர்களுக்கு LTC கிடைக்காது. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது முழு நேர வேலையில் இல்லாத அரசு ஊழியர்கள், இரண்டாவது சாதாரண மற்றும் தினசரி வேலையில் உள்ள நபர்கள், மூன்றாவது தற்செயலான செலவுகளிலிருந்து பணம் பெறும் நபர், நான்காவது பார்த்தீங்கன்னா ரயில்வே ஊழியர்கள், ஐந்தாவது ஆயுதப்படை உறுப்பினர்கள், ஆறாவது வெளிநாட்டில் உள்ள இந்திய பணிகளில் உள்ளூர் ஆட்சேர்ப்பு, ஏழாவது பார்த்தீங்கன்னா விடுப்பின் போது அல்லது மற்றபடி கிடைக்கும் வேறு எந்த வகையான பயண சலுகைக்கும் நபர் தகுதியுடையவர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்ற நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.